வாடா ஒய்யா.
என்ன சிவா சோலோவா வாசிச்சுட்டு இருக்கிற? நான் ஊர்ல இல்லாத நேரம் பார்த்து டில்லியை கலக்கிட்டு வந்திருக்கிறேன்.
டேய் ஒய்யா, எப்படி இருக்காங்க உன் சொந்தக்காரங்க?
எந்த காலத்துல சொந்தக்காரங்க நல்லவங்களா இருந்திருக்காங்க? உசிலம்பட்டி கோர்ட்ல என் பேர்ல ஒரு சிவில் கேஸ் போட்டிருக்கிறது, சொந்தக்கார பெருசு. அதை கிரிமினல் கேஸா மாத்திட்டு வந்துட்டோம்ல.
என்ன பண்ண?
பெருசு கையை வெட்டிவிட்டேன்.
விளையாடாத ஒய்யா. சொந்தக்காரங்களால ஏமாத்தப்பட்டு நான் பட்டினம் வந்தேன். சொந்தக்காரங்களை ஏமாத்திட்டு நீ பட்டினம் வந்த. சரி அதை விடு, ஊருக்கு போனியே, எப்படி இருக்கா கல்யாணமான உன் முன்னாள் காதலி?
சிவா, அந்த பேச்சை எடுக்காது. அர்த்தமே இல்லாத பேத்தலுக்கு பேர் தான்டா காதல்.
சாரி.
சிவா, உண்மையான நண்பனா உனக்கு ஒண்ணு சொல்றேன், கொலை கூட பண்ணு, ஆனா காதல் மட்டும் பண்ணவே பண்ணாத.
ஏய் ஓடா அழக். என்னடா என்னடா தம்பி, விபத் பாரதி மூலமா வேலை கேட்கிறியா?
பழைய ரேடியோ தான், ஆனா இன்னும் நல்ல சவுண்டா தான் இருக்கு.
இந்த ஜாட பேசுற வேலையெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம். இப்ப உனக்கு என்ன வேணும்?
இந்தாங்க, எனக்கும் சிவாவுக்கும் இந்த மாசம் டோக்கன் புக்.
ஓகே, எங்கேப்பா உன் நண்பர்? அக்காடின்ல காத்து பிடிக்கிறானா?
அவன் எல்லாத்தையும் மாத்தி மாத்தி செய்யறான். அங்க போனா டூ வீலர் டியூன் பண்றான், இங்க வந்தா அக்காடியில காத்து பிடிக்கிறான்.
டேய் நளபீமா, ரசத்துல உப்பு போட்டியா?
இத வர்றா, அது எப்படி இங்க இருந்தே ரசத்துல உப்பு போட? சகுனமே சரியில்லை, எங்க பார்த்தாலும் போலீஸ்காரா இருக்குது.
கம்னு வாடா, எல்லாம் கரெக்ட் பண்ணலாம், சும்மா இரு.
எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுடா. சரி, நீ என்ன முறைக்கு அதை பார்த்து ஓட்டு.
என்னய்யா திலோத்தமா வீட்டுல ஏதோ ஃபங்க்ஷன் போல இருக்கு.
மாட்டினா நமக்கு தாண்டி ஃபங்க்ஷனு. அந்த ஆள் செக்யூரிட்டி சர்வீஸ் வேற சொல்ற. டெல்லி லெட்டர் எப்படி தமிழ்நாட்டுல கொடுக்க போற? ஏன்பு நம்பியார் அசோகன்லாம் யூனிஃபார்ம் போட்டு நிக்கிறாங்க.
சுமாரா
சரி,
வாங்க வாங்க.
போட.
என்ன மாமா இந்த பக்கம்?
ஏன் இந்த பக்கம் இறங்க கூடாதா?
ஐயே
அதுக்கு மாமா நீங்களே வந்துட்டீங்களே, அதான் கேட்டேன்.
ருத்ரையா பொண்ணு திலோத்தமாவுக்கு நிச்சயதார்த்தம்,
ஓ
சரி
அதுக்காக வந்திருக்கேன்.
ஓ சாரி.
சிவா, பெரிய மனுஷங்க வீடு, சாப்பாடு மட்டும்தான் நல்லா இருக்கும். ஒரு கட்டு கட்டிக்குவோமா?
ஏய், போனோமா யாருக்கும் தெரியாம லெட்டரை கொடுத்தோமான்னு வந்துட்டே இருக்கணும். அண்டர்ஸ்டாண்ட்?
ஆ
ம். ஏய் ஒய்யா, எப்படிடா உள்ள போறது?
போயிருவோம்.
அதான்டா எப்படி?
பிச்சு பிச்சு
பொண்ணு நெருப்புன்னு சும்மா சொன்னாங்க, உரசுன பத்திக்கிச்சு.
ராஸ்கல்
யார பார்த்து ராஸ்கல்ங்கிற? சப்ப பீரல வச்சு போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்க. ஏன் எங்க ரெண்டு பேரையும் ஒரு போட்டோ பிடிக்கிறது?
போடா.
போடாவா? போட்டோகிராஃபர் ஒன்னதான்ப்பா போடாங்கிறா, போஸ் கொடுத்துட்டு இருக்க, உள்ள போடா.
ம்
சிவா, பொண்ணுங்க மேட்டர்னாலே வில்லுங்க என்ன பாத்தியில கம்பி என்ன வச்சிருச்சு. ஆமா, அந்த லெட்டரை கொடுக்கத்தான் போறியா?
ம்
எப்படா?
டேய் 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 டேய், எனக்கு ஒரு வாட்டி
இருடா.
குடுறா, நானும் பாக்குறேன்.
இந்தா.
ஆ thank you. டேய் பல்லெல்லாம் கூர் கூரா இருக்கு, நாக்கு வேற தொங்குது, வேணாம்டா நமக்கு ரிஸ்க். நீ வேணா பாரு.
என்னடா சொல்ற? டேய் நாயை பத்தி எவன்டா கேட்டான்?
நாயா?
டிஸ்பர்ஸ்.
என்னங்கடா புல்லட்டுக்கு டிரைவர் வச்சிருக்கா?
டேய் சும்மா இரு. அதான் அவங்க அப்பா.
ஓ ஏன்பா இது வேலைக்கு ஆகாது, சிக்னல் நிக்கும் போது நேருக்கு நேர் கொடுத்துருவோமா?
அவங்க அப்பா கொடுப்பாரு, அது யார் வாங்குறது?
நீ பாதி நான் பாதி.
ஆசை.
ஹலோ மேடம், இந்த லெட்டரை கொஞ்சம் வாங்கிக்கிறீங்களா?
டேய் போற கத்தாத, அவங்க அப்பாவுக்கு கேட்டுற போது. போயா டேய், இவ்ளோ கத்தியும் திரும்ப மாட்டேங்கிறா.
அவளுக்கு ஸ்பீக்கர் அவுட்ரா.
ஓய்
ஏய் நீயா ஜாகிங் வந்தியா?
பிச்சு பிச்சு. அம்மா என் கேமரா எங்க?
வாங்கிட்டு போயிருக்காரு பாலு மகேந்திரா.
யாரு?
வாடா.
திருப்பி தந்துருவார்.
மொத்தப்ப ராஸ்கல். சிட்.
ஏ தாயி, கடுதாசி தாயி, டெல்லியில இருந்து வந்து.
டேய்
ஹலோ, டெல்லியில இருந்து வந்திருக்குமா? உனக்கு தான். ஹலோ, உனக்கு தான்
லெட்டர். டெல்லி டெல்லி.
Sir post.
பாருடா திரும்பிக்கிட்டா.
ஒருவேளை எம்முஞ்சி பாத்துருப்பாளோ?
டேய் கூப்பிடுறா. டேய்
எப்படா கூப்பிடுறது? இங்க வாரு, கட்சி விடுற மாதிரி கூடவே வரானுங்க.
டேய் இப்ப கூப்பிடுறா. ஹலோ
ஆய் திரும்பிட்டா.
hello hello
போடுறா டேய், அப்படி சைடுல பெட்டியை திறந்து உள்ள போடுறா, உள்ள போடு, போடுறா டேய். ஏய் ஐயா ஏய்.
letter letter.
ஐயோ பத்த வைக்கிறாடா.
அப்பா அப்பா.
Right hand. S
இந்த கமலம் விக்டோரியா சொன்னா சொன்னதுதான். செமஸ்டர் எக்ஸாம் சொன்ன தேதியில நடந்தே தீரும். You can go.
Okay madam.
Good morning madam.
Yes yes.
நீங்க தானே பிரின்சிபல்?
பிரஸ்ல இருந்து வர்றோம்.
நாங்க ஒரு மேட்டருக்காக பேட்டி எடுக்க வந்திருக்கோம்.
திலோத்தமா
திலோத்தமா அமிச்சாங்க.
சொல்லுங்க.
இது பாருங்க மேடம், இந்த காலேஜ்ல படிக்கிற பொண்ணுங்க மாடர்ன் ட்ரெஸ் போடக்கூடாது, புடவை ஜாக்கெட் தான் போடணுமா? இது என்ன மேடம் முட்டாள்தனமான ரூல்?
ஜீசஸ், what
இது நாங்க சொல்லல, திலோத்தமா கேட்க சொன்னாங்க.
நான்சென்ஸ். பேட்டி கிட்டி ஒண்ணும் வேண்டாம் மிஸ்டர். புடவையும் ஜாக்கெட்டும் தான் நம்ம பாரம்பரியம். Do you follow?
But madam, Tilottama சொல்றாங்க சங்க காலத்துல புடவே இல்ல, புடவைங்கிறதே 500 வருஷத்துக்கு முன்னாடி தான் கண்டுபிடிச்சாங்கன்னு. நீங்க என்ன சொல்றீங்க?
சங்க காலம் என்னடா, எங்க காலத்துலயே அப்படித்தான் மேடம். எங்க பாட்டி கூட ஜாக்கெட்டே போட்டது கிடையாது,
இத பாருங்க மேடம், புடவை கட்டினா தொப்பல் தெரியும், ஸ்லீவ்லெஸ் போட்டா அக்கல் தெரியும், ஆனா மாடர்ன் ட்ரெஸ் போட்டா எதுவுமே தெரியாது.
எதுவுமே தெரியாது.
இல்ல மேடம், சுடிதார் இருக்கு, சல்வார் கமீஸ் இருக்கு, மிடி இருக்கு, ஜீன்ஸ் இருக்கு.
ஜீசஸ்,
ஜீசஸ் இல்ல மேடம், ஜீன்ஸ்.
ஜீன்ஸ வாங்கணுமா ஜிப்ப போட்டமான்னு இல்லாம ஒரு புடவை வாங்குறதுக்காக எத்தனை கடை ஏறி இறங்க வேண்டி இருக்குன்னு திலோத்தமா வருத்தப்படுறாங்க.
அது மட்டும் இல்ல மேடம், ஒவ்வொரு புடவையும் ஒவ்வொரு விதமா மெயின்டைன் பண்ணும். உதாரணத்துக்கு காட்டன் புடவை கஞ்சி போடும்போது ஜவ்வரிசியை மாவா அரைச்சு 1 லிட்டர் தண்ணிக்கு 3 ஸ்பூன் மாவு போட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்கி யூஸ் பண்ணணும்.
Hold on.
என்னடா?
என்ன மாதிரி பசங்க பக்கத்துல இருந்தாங்கன்னா பாயாசம் நினைச்சு குடிச்சிட போறாங்க. பத்திரம்.
சரி, ஜாக்கெட்னு எடுத்துக்கிட்டாலும் டக்குன்னு வாங்குமா தச்சமான்னு இல்லாம பின்னால ஜன்னல் வைக்கிறது, முன்னால கதவு வைக்கிறது, சைட்ல மிரர் வைக்கிறது. What madam?
Madam பாதி ஜாக்கெட்ட புடவையே மறைச்சிருது. பேஜாருப்பா அப்படின்னு நாங்க சொல்லிங்க.
திலோத்தமா சொல்றாங்க.
Tilottama, Tilottama, Tilottama. Who is that Tilottama?
Tilottama third year BBA.
Tilottama third year BBA. உடனே ரூமுக்கு வா. Tilottama third year BBA. Report to me immediately.
Prince கூப்பிட்டா ஏன் பயப்படுற? யோசி, நான் இருக்கேன்ல, union chairman.
Madam, if you don't mind, நீங்க கொஞ்சம் வெளியே இருக்கிறீங்களா?
What?
பரவாயில்ல, நீங்க உள்ளே இருங்க, நாங்க வெளியே போய்க்கிறோம். திலோத்தமா கொஞ்சம் வெளியே வரீங்களா?
Tilottama, what the hell is happening here? Ma'am, என்ன ma'am? Shut up. College union சேர்மன்னா எதுக்கு வேணாலும் வக்காலத்து வாங்குறதுன்னு அர்த்தமா? திலோத்தமா.
மேடம் ப்ளீஸ், திலோத்தமா திட்டாதீங்க. நாங்க ஒரு லெட்டர் கொடுக்கணும்.
How dare you say this?
உங்ககிட்ட எல்லாம் கொடுக்க கூடாதுங்க, வம்பா போயிருங்க.
திலோத்தமா, இதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரையும் உனக்கு தெரியுமா?
இவங்க ரெண்டு பேரும் பின்னால பைக்ல.
Enough, enough, enough. Munusamy, Munusamy, Munusamy.
Why escape?
Come here. Catch them.
Yes madam.
Catch them. Catch them. ஆளுகளை விட்டு கலாட்டாவா செய்றேன். முன்ன ஒரு வாரத்துக்கு நான் சஸ்பெண்ட் பண்றேன். You can go.
ஏய் சீக்கிரமா ஓடுறா. டேய் வராங்கடா.
வாங்கடாப்பா, போதும்டாப்பா.
டேய்
ஏப்பா சிவா, டேய் என்னால இதை தாண்டி குதிக்க முடியாதுடா.
ஆனா என்னால முடியுமே.
எப்படி?
எப்படியா?
என்ன என்னத்தரா எடுக்கிற?
இது என்னது?
சில்லற. அடப்பாவி, சில்லறை கீழே போட்டானே. ஏய், எங்கடா டேய், இவன் பாட்டு கத்து விட்டு போயிட்டானே. ஐயோ ஐயோ, கொஞ்சம் தூக்கி விடுங்களேன் ப்ளீஸ்.
ஏய் நில்லு, ஏய் ராஸ்கல், பாத்துக்கிட்டியா?
இந்தா அங்க கிள்ள கூடாதா சொல்லிவிட்டேன். மஞ்சரி நீயும்
ஐயோ, என் கேமரா எங்க?
தர்றேன். ஆனா நான் தப்பிச்சு போக ஹெல்ப் பண்றீங்களா?
பிச்சு பிச்சு.
எங்க ஓட பாக்குற?
ஏய் முனுசாமி, குருசாமி, போய் குனிங்க.
பாப்பா இவன்
யூனியன் சேர்மன் நான் சொல்றேன், நீங்க போய் குனிங்க.
Thank you Manjari. Girls கொஞ்சம் கேப் கொடுங்க, நான் போய்க்கிறேன். வாங்கப்பா, சீக்கிரம் வாங்கப்பா. அவன் பெரிய படி, நீ சின்ன படி, அப்படிதான். இன்னும் ஒரு படி இருந்தா தேவையில்ல. பிரின்சி வருவாங்களா? அவ்வளவுதான், போதும்.
ஓய், என் கேமரா எங்க?
வச்சிருக்கிறேன் அடகு கடையில. செயின் அஞ்சந்த அடகு கடை, சவுகார்பேட்டை, சென்னை 1, 4000000. Bomb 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 bomb.
டேய் வாடா.
ஏய் ஏய் ஏய், இடியட்ஸ், ஷிட்.
காதலிக்க கற்றுக்கொள்ளுங்கள்.
என் விழிகளிலே தத்தத்துதரம்.
கத்துக்கிறோம். ஆனா உங்க கண்ணதாசன் டியூஷன் ஃபீஸ் கொடுப்பாரா?
டேய் உய்யா, காதல ஒசத்தி கண்ணதாசன் பாடின பாட்டு இது. கிண்டல் பண்ண பிச்சு விடுவேன் பிச்சு.
என்னத்த வசதி பாடிவிட்டாரு?
என்னய்யா
கண்களை கண்களை காதல் செய்வதை விட்டு விடுங்கள்னு அந்த ஆள் தானே பாடினாரு.
இத பாரு ஐயா, நீ லவ் பண்ணும் போது அவருடைய காதல் பாட்டு உனக்கு ஒத்து வருது. அந்த லவ் ஃபெயிலியர் ஆன உடனே அவருடைய தத்துவ பாட்டு உனக்கு ஒத்து வருது. அதான் என் கண்ணதாசனுடைய ஸ்பெஷாலிட்டி. ஐயா நெசமாவே கோச்சிட்டு போயிட்டானா?
பின்ன என்ன மிஸ், ஆர்கியூ பண்ணும்போது பர்சனல் மேட்டர் எடுக்கலாமா?
I am sorry.
கஞ்சி கூட நிம்மதியா குடிக்க முடியாது.
எஸ் சார், மெஸ்ல இருக்காங்க.
சிவா, நீ உடனே சர்வீஸ் ஸ்டேஷன் கிளம்பு.
ஏண்டா?
ஆமா, இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டியிருக்கும்பா.
என்னடா சொல்ற?
ஆமாண்டா, திலோத்தமா அப்பாவுக்கு நாம இருக்கிற இடம் தெரிஞ்சு போச்சு. நம்மள அடிக்கிறதுக்கு செக்யூரிட்டி ஆளுங்க அனுப்பிச்சிருக்காரு. கிளம்பிக்க. நில்லு, நீ இதுக்கெல்லாம் அழட்டிக்காத. இதெல்லாம் சின்ன மேட்டர். நானே நம்ம மெஸ்ஸ வச்சு சமாளிச்சுக்கிறேன். எஸ்கேப் ஆயிக்க. இந்த பக்கம் இல்ல, அப்படி சட்டு புட்டு கிளம்பு. ஓ போப்பு.
ஐ, என்னடா வந்துட்டேன், பசிக்குதா?
எனக்கு பசிக்கிறது இருக்கட்டும், நீங்க களி சாப்பிடுறீங்களா?
களியா? எதுக்கு?
வாங்க காட்டுறேன், சீக்கிரம் வாங்க. ஐயோ கதை கந்தல், அங்க பாத்தீங்களா?
யாரடா அவங்க?
இன்கம் டாக்ஸ் கட்டிருக்கீங்களா ஒழுங்கா?
இன்கம் டாக்ஸா? இன்கம் டாக்ஸ்னா என்னது?
ஐயோ, அப்படி ஒண்ணு இருக்கிறதே தெரியாதா?
தெரியாதே.
ஐயோ போச்சு மெஸ், அவ்வளவுதான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
வருமான வரி சோதனை, விசாரணை, கைது, ஜெயிலு, களி, அவ்வளவுதான். ஊத்தி மூடிட்டாங்க மெஸ். நான் வர்றேன்.
டேய் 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 ப்ளீஸ்டா, ஹெல்ப் பண்றா, எனக்கு ஒண்ணும் தெரியாதுடா, ப்ளீஸ்.
ஐயோ தர்ம சங்கடமா போச்சே, என்ன பண்றது? சரி சரி வாங்க வாங்க.
அது ஆமாடா, டேய் ஏடா.
வயசுல பெரியவரா இருக்கீங்க, அரசாங்கத்தை ஏமாத்திருக்கீங்க. உள்ள கொண்டு போய் வச்சனா 10 வருஷம். இனி நான் எங்க போறது? ஓய் சாப்பாட்டுக்கு கவனமா கேளுங்க. இப்ப அவங்க வந்துருவாங்க, நான் உள்ள போய் ஒளிஞ்சுக்கிறேன்.
ஆ ஆ
நீங்க என்ன பண்றீங்க? அவங்க என்ன கேள்வி கேட்டாலும் நான் சொல்றேன், அப்படியே திருப்பி சொல்றேன்.
ஓகே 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 ஓகே.
கரெக்டா சொல்லுவீங்களா? கரெக்டா சொன்னீங்கன்னா விசாரணையை குழப்பிக்கலாம். ஓகேயா? சரி ஓகே, நான் உள்ள போய் ஒளிஞ்சுக்கிறேன். கதவை சாத்துங்க ஐயா, பெருசு கதவை சாத்துங்க.
விசாரணைன்னா பேசி பேசி குழப்பறதுதான் இப்ப பேசணும். ஐயோ வந்துட்டாங்கோ வந்துட்டாங்கோ.
நாங்க பிளாக் டாக் செக்யூரிட்டி சர்வீஸ்ல இருந்து வரோம்.
சீ, ஏன் வந்தீங்க?
ஏன் வந்தீங்கோ?
இது கண்ணதாசன் மிஸ் தானே?
இதாண்டா இதாண்டா.
இதாண்டா அதாண்டா.
இங்க மிஸ் விஸ்வநாதங்கிறது
யாரு?
யாரு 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 யாரு?
யாரா? அப்ப அது நீங்க இல்லையா?
இல்லைனா இல்ல, இருக்குன்னா இருக்கு.
இருக்குன்னா இருக்கு, இல்லைன்னா இல்ல, இல்லைன்னா இல்ல, இருக்குன்னா இருக்கு.
இது மெஸ் தானே?
அப்படியா?
அப்படியா?
அப்படியாவா? என்ன எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அப்படியான்னு கேக்குறீங்க?
நிஜமாவா?
நிஜமாவா?
நிஜமாவா? இங்க யாராவது கொஞ்சம் ஸ்டெடியானவங்க இருக்காங்களா?
எனக்கு ஒரு காதலி இருக்கின்றாள்.
எனக்கு ஒரு காதலி இருக்கின்றாள், அவள் ஏழு சுரங்களில் சிரிக்கின்றாள்.
அவளாவது ஸ்டெடியா இருக்காளா? அவளும் மென்டலா? சுத்தம்.
ஓ
டேய் வாடாங்க. நம்ம முதலாளி பொண்ணு கல்யாணத்துக்கு சமையல் ஆர்டர் கொடுக்கறதுக்கு மிஸ் விஸ்வநாதனை காட்டுறான்னு சொன்னா ஏதோ மென்டல் கேஸ் காட்டுறியே. உங்க தான் பிளாக் டாக்ஸ். வரேங்க, வரேங்க.
ஓ ஓ God bless you.
Same to you.
போனால் போட்டு போடான்னு சொல்லுங்க. போனால் போட்டு போடான்னு சொல்லுங்க. நான் ஒய்யா சொல்றேன், நான் சொல்ல வேண்டியதா இருக்கு.
டேய் டேய், நல்ல கல்யாண ஆர்டர் கெடுத்தியடா மகா பாவி, இப்படி பண்ணலாமா?
நீங்க அண்ணன் மாதிரி, நான் உங்க தம்பி மாதிரி. ஆமா.
அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே. ஏய், உள்ளே கடறா நீ பட்னியாரு, நீ இன்னைக்கு முழுக்க வெளியே எப்படி வர்றேன் நான் பாத்துறேன். படா கவனிச்சுக்கிறேன்.
மெஸ் மெஸ் இந்தாங்க கீ.
போடா.
சிவா, ஏ சிவா, இத பத்தியா பிளாக் டாக் செக்யூரிட்டி நம்பர். அந்த பொண்ணுக்கு ஒரு போனை போட்டு அதை தனியா ஒரு
அண்ணா, ஸ்டார்ல 3 முடிச்சு படம் போட்டிருக்காண்ணா.
என்ன? நீ போய் அந்த முடிச்ச அவுக்க போறியா? ரெண்டாவது ஆட்டத்துக்கெல்லாம் ஏன்டா தம்பி போற? உடம்ப கெடுத்துக்காத, போ படுத்து தூக்கு, போ போ.
சிகரெட்டு பிடிக்கிறது உங்களுக்கு பிடிக்காது, உங்களுக்கு பிடிக்காதுங்கிற விஷயம் ரஜினிக்கு தெரியாது. அந்த படத்துல ரஜினி நிறைய வாட்டி அதுவும் சிகரெட்டை தூக்கி போட்டு பிடிக்கிறாருங்கிற ஒரே காரணத்துக்காக 3 முடிச்சு படத்துக்கே போக கூடாதுன்னு நீங்க சொல்றது எந்த வகையில நியாயம்?
ஏகேஎம் ஏகேஎம் அறிவு கட்ட முட்டம்
தினக்கு தினக்கிட்ட தக்கு ஜுமக்கு தினக்கு தினக்கிட்ட தக்கு ஜுமக்கு தினக்கு தின ஜுமக்கு தினக்கு தின ஜுமக்கு தினக்கு தினக்கு.
போயேண்டா. டேய் வெளியே போடா.
அண்ணா அண்ணா, வேலையை விட்டு அனுப்பிச்சிடாதீங்க அண்ணா.
நீ படத்துக்கு போ, மூன்று முடிச்சுக்கே போ.
அப்படியா? சரிண்ணா
இந்த சென்டிமெண்டல் லுக்கெல்லாம் வேண்டாம், போடா போ.
சரிண்ணா.
ஆண்டவா. யாரும் டென்ஷன் ஆக வேண்டாம், கரண்ட் இப்ப வந்துடும். பீஸ் தான் போயிருக்கு.
நானே சரி பண்ணிக்கிறேன். மேல யாரும் வந்து சுலப்படுத்த வேண்டாம். பீஸ் சரி பண்ணா சரியா போயிடும். நானே பண்ண போறேன். சரி பண்ணிட்டேன். மாட்ட போறேன்.
ஐயோ மிஸ்.
இந்த சூப்பர் ஸ்டைல் நமக்கு வரல.
கண்டதை சொல்லுகிறேன், உங்கள் கதையை சொல்லுகிறேன். இதை காணவும் கண்டு நாணவும் எனக்கு காரணம் உண்டென்றால் அவமானம் உமக்கென்றோ.
I'm sorry. என் முன்னாடி சிகரெட் பிடிக்கிறீ நீ எதுக்கு இப்படி என்ன பாக்குறேன்னு புரியுதியா? என்னடா இவன் நம்மளையெல்லாம் சொல்றான், ஆனா இவன் மட்டும் ஒளிஞ்சு ஒளிஞ்சு சிகரெட் பிடிக்கிறானேன்னு பாக்குறியா? இமேஜ். இன்னைய தேதிக்கு மெஸ் விஸ்வநாதன் வந்தா இந்த மேன்சன் பசங்க எல்லாம் சிகரெட்டை கீழே போட்டு காலால மிதிக்கிறாங்கடா. வாய் இமேஜ். நானே சிகரெட் பிடிச்சா அந்த பசங்க எல்லாம் என்ன மதிப்பானா? இல்ல பாத்துட்டா சிகரெட்டை தான் கீழே போட்டு மிதிப்பானா? ஒரு சிகரெட் பிடிச்சா ஆயுசுல 3 செகண்ட் நஷ்டம். என்ன பார்த்துட்டு சிகரெட்டை தூக்கி எறிஞ்சா நம்ம மேன்சன் பசங்களுக்கு ஆயுசுல 3 செகண்ட் லாபம். டேய், இதை யார்கிட்டையும் சொல்லிடாத, யார்கிட்டையும் சொல்லிடாதடா. டேய் பிளீஸ் டா, யார்கிட்டையும் சொல்லிடாதடா கண்ணா. தேவையா?
My dear mansion house, உங்க எல்லாரையும் தான் கூப்பிடுறேன். எல்லாரும் வாங்க, சீக்கிரம் வாங்க. உங்க எல்லார்ட்டையும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அதை நான் சொல்லல என் தலையே வெடிச்சிரும். சீக்கிரம்.
சொல்லியே தீருவேன். பெருசு உங்ககிட்ட குட் நைட்னு சொல்ல சொன்னார். போடாங்க.
Thank you. ஏம்பா எல்லாம் ஆச்சா? வருஷத்துக்கு ஒரு தடவை மேன்ஷன் டே கொண்டாடுறோம். சீக்கிரமா ஐட்டங்கள் எல்லாம் ரெடி பண்ணுங்க. எழுந்து வந்தேன் அரைஞ்சு விடுவேன், அரைஞ்சு. என்னடா வாசனை ஹிந்தியில வருது?
பிசிபேளாபாத், பகாலாபாத், தந்தூரி நான், பட்டர் நான்,
Aloo matar, gobi Manchurian, parotta, burger, pizza.
என்ன என்னடா அது, என்னென்னமோ சொல்றீங்க, எனக்கு ஒண்ணும் புரியல. என்ன பண்ண போறீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லுங்கடா.
இருடா நான் சொல்றேன். எல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட், எல்லாம் ஒரு சேஞ்சுக்கு தானா அண்ணா.
என்ன நீ மட்டும் ஃபாஸ்ட் ஃபுட் காலத்துல இருக்கலாம், என்ன மாதிரி ஆட்கள்லாம் இப்படி இருக்கக்கூடாதோ?
அண்ணா நீங்க சூப்பர் ஃபாஸ்ட் அண்ணா.
Thank you குஞ்சரி. C Manjeri.
அண்ணா
என்ன
இது பசங்க இருக்கிற ஏரியா, நீ லிமிட் தாண்ட கூடாது. ஏற்கனவே இங்க ஒரு பொண்ணு நுழைஞ்சுதான் குண்டக்க மண்டக்க ஆகி போச்சு. இப்ப நீ வேற வந்து. Hello, glad to meet you.
Siva, அந்த ஒய்யாவை கீழே வர சொல்லியா?
Good morning.
டேய் என்னடா மறைக்கிற?
மறைச்சிட்டேன்னு நான் தான் மறைச்சிட்டேனே. சில விஷயங்களை மறைக்கணும்னு பார்த்தேன், முடியல.
தண்ணி அடிச்சா மறைக்க முடியுமா? ராஸ்கல்.
ராஸ்கலா மிஸ் கண்ணதாசன் ஃப்ரெண்டுங்கிற தண்ணி அடிச்சா திட்டுறிய என்ன இதெல்லாம்?
பொய்யா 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 ப்ளீஸ்.
நீ புல்லு வாங்க, நான் கம்பெனி கொடுக்குறேன். கம்பெனி